குரூப் ஃபோர்த்து உண்டாக்கிய தோல்வி அடுத்தது அடிச்சே ஆகணும் செந்தில்குமார்னு அப்படி ஆடின ஆட்டம் தான் இந்த group one. I have practised twenty seven thousand questions. பரீட்சை அதை பாஸ் பண்ணிட்டேன் டிஎஸ்பி டெப்டி கலெக்டர். ஒரு பரீட்சை அதை பாஸ் பண்ணிட்டேன் ஐஏஎஸ் ஐபிஎஸ். ஒரு பரீட்சை அதை பாஸ் பண்ணிட்டேன் அரசு அதிகாரி. கேட்கறதா கேட்கிறோம். ஏன் நம்ம வந்து ஆகச்சிறந்த ஒன்றை, உலகின் உயர்ந்த ஒன்றை, உன்னதமான ஒன்றை, மகத்துவமான ஒன்றை, ஒரு உச்சபட்ச ஒன்றை, மாபெரும் சபையை அலங்கரிக்கக்கூடிய ஒன்றை ஏன் கேட்கக்கூடாது?
யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்க. Thank you.
Youth paper YouTube channel நேயர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சாதித்த பெருமக்களை, தமிழக அரசு அதிகாரிகளை, ஆற்றல் மிக்க ஆளுமைகளை தேடி கண்டறிந்து அவர்களுடைய வாழ்க்கை கதையை நேர்காணல் கண்டு அதை உலக மக்களுக்கு கொண்டு செல்லும் ஒரு நல்ல எண்ணம் நிச்சயம் பாராட்டத்தக்க ஒன்றாகும். அந்த வகையில் இத்தகைய முயற்சியை எடுத்திருக்கும் பேப்பர் சேனல் நிர்வாகிகளுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் போத்திரமங்கலம் கிராமம், போத்திரமங்கலம்ங்கிற ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு சாமானிய குடும்பத்தை சார்ந்த மனிதன். இதில் என்னென்னா, எங்கள் ஊர் பேர் போத்திரமங்கலம். அதுக்கே ஒரு சுவாரஸ்யமான வரலாறு உண்டு. போர்த்திறன் மங்கலம். அறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து காலகட்டத்தில் அங்கே பிரச்சாரம் செய்யும்போது தான் இதற்கு வந்து விளக்கம் கொடுத்தார். அதாவது சோழர்கள் படையில் அந்த காலகட்டத்தில் சண்டை போடக்கூடிய படை வைத்து நடத்தக்கூடிய மனிதர்கள், போர் வீரர்கள், ஆற்றல் மிக்க வீரமிக்க மனிதர்கள் வாழ்ந்த மண் என்பதால் இதற்கு பேர் வந்து போர் திறன் மங்கலம். அது நாளடைவில் மரவி மருவி போத்திரமங்கலம் என்று ஆகிவிட்டது என விளக்கம் கொடுத்திருக்கிறார். அந்த ஊரில் பஞ்சாயத்து யூனியன் அரசு நடு நடுநிலை பள்ளியில் தான் தமிழ் வழியில் எட்டாவது வரைக்கும் படித்தேன். அதே போல் ஆவினங்குடி அரசு உயர்நிலை பள்ளியில் ஒன்பதாவது படித்தேன். பத்தாவது வந்து பெண்ணாடம் அரசு மேல்நிலைப் பள்ளியில், பதினொன்றாவது பன்னெண்டாவது இலவன்த்து டுவெல்த்து தான் திருச்சி பிஷேவர் மேல்நிலைப் பள்ளியில் படித்தேன். இது வந்து பள்ளி படிப்பு முடித்த பிறகு ஒருங்கிணைந்த சட்ட படிப்பு five year law course, integrated five year law course வந்து சென்னை சட்டக்கல்லூரியில் படித்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது சட்டக்கல்லூரி படித்தா இயல்பாகவே நல்ல ஒரு புகழ்பெற்ற நீதிபதியாகணும், அல்லது வந்து உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் போன்ற நீதித்துறைக்கு செல்வது, அல்லது வந்து ஒரு அரசு வழக்கறிஞராகவோ, அல்லது வந்து ஒரு திறமை மிக்க ஒரு வாதாடக்கூடிய வழக்கறிஞராகவும் இதுபோல் தான் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் வரும். அதுவும் அந்த காலகட்டத்தில் இந்த company law secretary, legal secretary இது போன்ற பதவிகள்லாம் வந்து இருந்தன. அதற்கெல்லாம் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இயல்பாக வரக்கூடிய ஒன்றுதான். ஆனால் எனக்கு வந்து போட்டித் தேர்வை பற்றி என்னுடைய ஒரு சில நண்பர்கள், என்னுடைய ஆசிரியர் வீட்டு பிள்ளைகள் இவங்கெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் கேட்டு இந்த போட்டித் தேர்வு பற்றி ஒரு எண்ணம் வந்தது, ஏன் நம்ம எழுதக்கூடாதுன்னு. இந்த போட்டித் தேர்வை பற்றி நான் கேட்ட விதம், நான் தெரிந்து கொண்ட விதம் ஒன்று தான். ஒரு பரீட்சை அதை பாஸ் பண்ணிட்டா டிஎஸ்பி, டெப்டி கலெக்டர். ஒரு பரீட்சை அதை பாஸ் பண்ணிட்டா ஐஏஎஸ், ஐபிஎஸ். ஒரு பரீட்சை அதை பாஸ் பண்ணிட்டா அரசு அதிகாரி. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அப்போ இதுக்கு எந்த தனிப்பட்ட கல்வி தகுதியும் தேவையில்லையா? இதற்கு எதுவும் படிக்க வேண்டாமா? இதற்குன்னு ஏதாவது கோர்ஸ் படிக்கணுமா? இதற்கு ஏதாவது ஒரு விசேஷ தகுதி இருக்கணுமா? இல்லை, அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு பரீட்சை அதை பாஸ் பண்ணிட்டா டெப்டி கலெக்டர். அது கேட்கவே எனக்கு உற்சாகமாக போச்சு. என்னால் நம்பவே முடியல. அப்போ இன்னும் ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அதுக்கு சிலபஸ்லாம் கொடுத்துருவாங்களா? அதற்கு புத்தகம்லாம் இருக்குமா? இதுக்குன்னா எவ்வளவு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன்னும் சொல்ல போனால் இந்த டிஎஸ்பி ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம்னா அப்போ எஸ்ஐலாம் ஆக வேண்டாமா? இன்ஸ்பெக்டர்லாம் இருக்க வேண்டாமா? இந்த மாதிரி தான் ஒரு சின்ன ஒரு கொஸ்டின்ஸ் தான். பட் இருந்தாலும் அந்த நிலைக்கு நம்ம கல்லூரி மூன்றாம் ஆண்டு படிக்கும்போது நமக்கு அப்படி தானே கேட்க தோணும். அப்போ நேரடியாக ஆகலாமா அப்படின்னு எனக்கு அப்படியே திரும்ப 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 சொல்லி பார்க்குறேன். நான் படித்த சட்டக்கல்லூரியிலேருந்து நம்ம மெரினா பீச்சுக்கு நேப்பியர் பிரிட்ஜை கடந்து மெரினா பீச்சுக்கு சொல்லும்போது மனசுக்குள்ளே ஒரு ஒரு பரீட்சை அதை பாஸ் பண்ணிட்டா டெப்டி கலெக்டரா, ஒரு பரீட்சை அதை பாஸ் பண்ணிட்டா டிஎஸ்பியா, ஒரு பரீட்சை அதை பாஸ் பண்ணிட்டா ஐஏஎஸ்ஆ, ஒரு பரீட்சை அதை பாஸ் பண்ணிட்டா ஐபிஎஸ் என்கிற மகுடமா? இது என்னடா ஆச்சரியமா இருக்கு. அப்போ எனக்கு ரொம்பவுமே இதாகி போச்சு. நம்ம பள்ளிக்கூடம் படிக்கும்போது எம்பிபிஎஸ்சியும் இன்ஜினியரிங் தானே பெருசாக நினச்சிருந்தோம். அப்போ இந்த படிப்புங்கிறது வந்து எம்பிபிஎஸ்ஸை விட பெருசா சிறுசா அப்படிங்கிற ஒரு குழப்பமே வந்தது. அப்புறம் இன்னுமே கேள்வி மேலே கேள்வி வந்துருச்சு. ஏன்னா அப்போ இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸோ டெப்டி கலெக்டர் டிஎஸ்பியோ இதுதான் பெருசுன்னு சொல்லியிருந்தா பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது நமக்கு ஏன் எம்பிபிஎஸ் பெருசாக சொன்னாங்க? எம்பிபிஎஸ் படிக்கணுங்கிற மாதிரி தானே நமக்கு சொன்னாங்க. ஏன் இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் பற்றி சொல்லலை அப்படிங்கிற ஒரு வித குழப்பமே ஒரு ஒரு வாரம் பத்து நாள் எனக்கு இந்த தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டில் இந்த ப தொண்ணூற்றி ஏழில் சட்டக்கல்லூரி மூன்றாம் ஆண்டு படிக்கிறேன். அப்போ தெரிய வந்தது. தொண்ணூற்றி எட்டில் இதை பற்றி படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு என்ன பண்ணணும்? அப்போ எல்லாரும் சொல்கிறது என்னங்க எப்படி கேள்வி கேட்குறீங்க? D deputy collector D S P I A S ஐபிஎஸ்ங்கிறது அது மாவட்ட அளவு ஒரு அதிகாரியாக வர்றதில்ல, நிர்வாக அதிகாரியாக வரக்கூடிய பதவியில் அது எப்படி டாக்டரோட கம்பேர் பண்ண முடியும்? அது வேறு போஸ்ட்டு, இது வேறு போஸ்ட்டு. அப்போ அது வந்து கண்டிப்பாக நிச்சயம் ஒரு போற்றத்தக்க பணி தான் அப்படின்னு சொல்ல உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியம் போச்சு. அப்போ இதை ஏன் பள்ளிக்கூடத்தில் நமக்கு சொல்லலை? பள்ளிக்கூடத்தில் இதை ஏன் நம்ம ஏன் எம்பிபிஎஸ் இன்ஜினியரிங் தான் சொன்னாங்க, இந்த போட்டித் தேர்வுன்னு ஒன்று இருக்கிறதையே பள்ளிக்கூடத்தில் சொல்லலையே அப்படின்ட்டு. அது அன்னைக்கு இருந்த ஆசிரியர்களுடைய ஒரு புரிதல் இன்மையா என்னன்னு தெரியல. பட் ஆனால் அதை நம்மளுடைய ஆழ்ந்து பார்க்கும்போது இந்த போட்டித் தேர்வு தெரிஞ்ச உடனே அப்போ நான் கேட்டது, இதுக்கு என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லை, இதுக்கு வந்து படிக்கணும். இதுதான் நம்ம முழு நேரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எனக்கு இயல்பாகவே நூலகம் செல்லக்கூடிய பழக்கம். தினசரி ஒரு புத்தகம் படிப்பேன், தேடி எடுத்து வந்து. அதுவும் அந்த காலகட்டத்தில் எனக்கு ஒரு வாசிப்பு வேகம் அதிகமாக இருக்கும், வாசிப்பு திறன் இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பது பக்கம் ஐநூறு பக்கம் உள்ள புத்தகம் காலையில் ஆரம்பிச்சேன்னா நைட்டுக்குள்ளே முடிச்சிடுவேன். அவ்வளோ வேகமாக படிப்பேன். அது ஃபஸ்ட் ரீடிங் ஓரளவுக்கு எனக்கு அந்த புத்தகத்தில் என்ன இருக்குங்கிறத ஒரு தெரிந்து கொள்ளக்கூடிய சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த புத்தகத்தில் ஒரு பரிச்சயம் உண்டாகிவிடும். இரண்டாவது ரீடிங் கொடுத்தோன்னா கண்டிப்பாக அந்த புத்தகத்தில் கேட்டால் என்னால் எழுத முடியும். நுணுக்கமாக வரி வரியாக சொல்ல முடியாட்டா கூட எழுத முடியும். அந்தளவுக்கு ஒரு ஃபாஸ்ட் ரீடிங் எனக்கு இயல்பாகவே சின்ன வயசுலேருந்து இது news paper reading, novel reading, அந்த ராஜேஷ்குமார், புஷ்பா தங்கதுரை, அது மாதிரி ராஜேந்திர குமார் குமார் அது மாதிரி தமிழ்வாணன் புத்தகங்கள் இதெல்லாம் படிக்கக்கூடிய பழக்கம் இருந்ததால் அந்த காலகட்டத்தில் வந்து இன்னும் சொல்ல போனால் பள்ளிக்கூடம் படிக்கிற பள்ளி இறுதி நாட்கள்லே, பள்ளி இறுதி ஆண்டில் நான் வந்து காரல் மார்க்ஸுடைய வாழ்க்கை வரலாறு, சாமிநாத சர்மா எழுதிய காரல் மார்க்ஸ் வாழ்க்கை வரலாறுங்கிற புத்தகத்தை படித்தேன். அந்த புத்தகம் தான் உண்மையிலுமே என்னுடைய வாசிப்பு பயணத்தில் ஒரு திருப்பு முனையை உண்டாக்கிய புத்தகம் என்று சொல்ல வேண்டும். அப்போ இந்த மாதிரி நிறைய படிச்சுட்டு இருந்தால போட்டித் தேர்வு பற்றி தெரிஞ்ச உடனே ரொம்ப மகிழ ஒரு உற்சாகமாக போச்சு. ஒரு பரீட்சை அதை பாஸ் பண்ணால் டெப்டி கலெக்டரா, ஒரு பரீட்சை அதை பாஸ் பண்ணால் ஒரு டிஎஸ்பியா, என்ன அது அவ்வளவு? அப்போ ஒரு பரீட்சை தானா, வேற எதுவுமே வேற எந்த குவாலிஃபிகேஷனும் கிடையாதா? இதுக்காக எதுவும் செலவு பண்ணுறது, பயிற்சி போகிறது, இதுக்காக ஒரு கோர்ஸ் படிக்கிறது, இந்த காலேஜில் தான் படிக்கணும், இந்த மீடியத்தில் தான் படிக்கணும், இதுதான் படிக்கணும், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அப்போ ஈஸியாக இந்த பரீட்சையை நம்ம பாஸ் பண்ணிடலாம். இதற்கு தேவை ஒரு திட்டமிட்ட ஒரு கடின உழைப்பு தான். டூ தௌசண்டில் போ பரீட்சை எழுதணும்னு என்ன வந்த உடனே நான் எழுதின முதல் பரீட்சை குரூப் ஃபோர்த்து. அந்த குரூப் ஃபோர்த்து எக்ஸாமில் ரொம்ப நம்பிக்கையோடு இருந்தேன். அசால்ட்டாக பாஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நிறைய படித்தேன். நான் லா கிராஜுவேட் வரையா பாலிட்டிலாம் நான் படித்து வச்சுருந்தேன். ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம்னு நினச்சிட்டு ஒரு ரொம்ப உற்சாகமாக இருப்பேன், நிறைய படித்தேன். ஆனால் ரிசல்ட் வந்து பார்த்தா கட் ஆஃப் மார்க் வந்து two twenty seven point seven four out of three hundred cut off mark pass பண்ணியிருக்கோங்க. இரநூத்தி இருபத்தி ஏழு புள்ளி ஏழு நாலு வெற்றி பெற்றவர்கள் மார்க்கு. என் மார்க் வந்து இரநூத்தி இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு ஏழு. அதை இன்னும் டூ தௌசண்ட் டைரியில் எழுதி வச்சுருக்கேன். I will show you next இயரில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எழுதி வச்சுருக்கேன் நான் டைரியில் என்னோடய ரோல் நம்பரோட. கட் ஆஃப் மார்க் வந்து பாயிண்ட் ஃபோர் செவனில் ஒரு கேள்விக்கு வந்து இரநூறு கேள்வி முந்நூறு மார்க்கு, ஒரு கேள்விக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க். எனக்கு வந்து ஒரு கேள்விக்கு கம்மியான மார்க்கில் போயிடுச்சு. அது உண்டாக்கிய தாக்கம் தான் ஒரு வீறு கொண்டு எழுந்தது. அதனால் வந்து அப்போ தான் பாரதியார் வார்த்தையை, அந்த வார்த்தையை தான் என் புத்தகமே வச்ச தலைப்பா. பாரதியார் புதிய ஆத்திசூடியில் எழுதியிருப்பார் இல்லையா, அச்சம் தவிர், ஆண்மை தவறில், இழைத்தல் நிகழ்ச்சி, ஈகை திறன், உடலினை உறுதி செய், ஊன்மிக விரும்பு, எண்ணுவது உயர்வு, ஏறுபோல் நட, ஒற்றுமை உயர்வாம், ஓய்தல் ஒழி, ஔடதம் குறை, கேட்டிலும் துணிந்து நில், சரித்திரம் தேர்ச்சிகொள், நன்று கருது, நாளெல்லாம் வினை செய், நினைப்பது முடியும், தையலை உயர்வு செய், ரௌத்திரம் பழகு, வைய தலைமைகொள், தெய்வம் நீ என்றுணர். கேட்டிலும் துணிந்து நில். என்ன வார்த்தை பாருங்க, தெய்வம் நீ என்றுணர். நல்லது செஞ்சா நீ தாண்டா தெய்வம். கேட்டிலும் துணிந்து நில், சுமைனு கிளைத்திடே. அதாவது ஒரு நமக்கு தான் வேலை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ்ல ஏதோ ஒரு வேலை சொன்னா அப்படியே தயங்குவாங்க. நோ, அப்படி தயங்கக்கூடாது. சுமையினு கிளைத்திடே, எனக்கு எவ்வளவு வேலை கொடுத்தாலும் நல்லா செய்ய முடியும். சூரரை போற்று, பலசாலிகளை வலுவானவர்களை போற்று, கேட்டிலும் துணிந்தல். ஏதாவது துன்பம் ஒரு தோல்வி வந்தா கூட அதை துணிச்சலா நிற்கணும் அப்படிங்க. இதுல ஒரு வார்த்தை தான், பெரிதினும் பெரிதுகேள், பெரிதினும் பெரிதுகேள். கேட்கறதா கேட்கிறோம், ஏன் சின்னதா கேட்கிறோம்? கேட்கறதா கேட்கிறோம். ஏன் நம்ம வந்து ஆகச்சிறந்த ஒன்றை, உலகின் உயர்ந்த ஒன்றை, உன்னதமான ஒன்றை, மகத்துவமான ஒன்றை, ஒரு உச்சபட்ச ஒன்றை, மாபெரும் சபையை அலங்கரிக்கக்கூடிய ஒன்றை ஏன் கேட்கக்கூடாது? அதே தானே நமக்கு வெற்றி பெற்றவனுக்கும் தோல்வி பெற்றவனுக்கும் பார்த்தா நாலு மார்க் அஞ்சு மார்க் தான் டிஃபரன்ஸ் இருக்கும். முதல் ரேங்க் வாங்கினவனுக்கும் கடைசி அந்த நாற்பதாவது ரேங்க் வாங்கினவனுக்கும் பார்த்தா அஞ்சு மார்க் டிஃபரன்ஸ் இருக்கும். அப்ப இன்னும் ஒரு எக்கு எக்கு இருந்தா முதல் மார்க்கே. அப்போ வந்து கேட்கறதா கேட்கிறோம், பெரிதாகவே கேட்கும்னு சொல்லிட்டு உண்மையை சொல்ல போனா சிற்றினம் சேராதேங்கிற மாதிரி இனிமே சின்ன பரீட்சையை எழுதக்கூடாதுன்னு சொல்லிட்டு குரூப் ஃபோர்த்து உண்டாக்கிய தோல்வி அடுத்தது அடிச்சே ஆகணும் செந்தில்குமார்னு அப்படி ஆடின ஆட்டம் தான் இந்த குரூப் ஒன். அந்த குரூப் ஃபோர்த்து ஜனவரி இருபத்தி ரெண்டு டூ தௌசண்ட்ல ரிசல்ட் வந்து ஃபெயில் ஆனேன். ஜூன் பதினொன்று டூ தௌசண்ட்ல இந்த போட்டித் தேர்வு நான் எழுத ஆரம்பித்தேன். இந்த நாலு மாசத்துல நடந்த டிரான்ஸ்பரன்சி, எனக்கு இருந்த வேகம், எனக்கு இருந்த ஒரு விடா முயற்சி, கடின உழைப்பு, ஃபயர், ஒரு வெறி, அந்த இது இந்த நாலு மாசத்துல எழுதின பரீட்சை பாஸ் பண்ணிட்டேன். இந்த நாலு மாசத்துல. அப்ப குமரகுருபரர் எழுதிய ஒரு வார்த்தையை தான் அந்த ஒரு பாடல். குமரகுருபரருங்கிற ஒரு பெரிய மகான், அவரை பத்தி சொல்லணும்னா உங்களுக்கு நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். நீதி நெறி விளக்கம்னு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அந்த நீதி நெறி விளக்கம்னே ஒரு அருமையான மகத்தான புத்தகம். அந்த புத்தகத்துல அது என்ன புத்தகம்னா, அதாவது நம்முடைய திருமலை நாயக்கர் மதுரை மன்னராக இருந்த பொழுது அவர் வந்து குமரகுருபரர் வந்து வாய் பேச முடியாத ஒரு கேட்கும் திறன் செவித்திறன் இல்லாத ஊமையாக இருந்தவர். பிறகு முருகன் அருளால் வாய் பேச ஆரம்பித்து தன்னுடைய பிறவி குறைபாடு நீங்கி கவி புனையும் ஆற்றல் பெற்றார். அவர் மதுரைக்கு அவரும் அவர் தம்பியும் வரும்போது, சகோதரர் வரும்போது இவருடைய கவி புனையும் ஆற்றலை கேட்டு ம நம்முடைய திருமலை நாயக்கர் என்ன பண்றாரு, இவரை வந்து நீங்க வந்து மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழை எழுதுங்க அப்படின்னு சொல்லி மதுரை கோயிலை பற்றி எழுத சொல்றாரு. மீனாட்சி அம்மையை க தொடுக்கும் கடவுள் பழம்பாடல்னு வார்த்தை எடுத்து கொடுக்க அதை வந்து இவர் பாடலாக படித்து அந்த மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் உருவாச்சு. அதே மாதிரி சொக்கநாதர் பிள்ளை தமிழ் இவரை பற்றி நம்ம சிவனை பற்றி அதை எழுத சொன்னார். அப்படி இருக்கும்போது தான் திருக்குறள் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்கு, காமத்து பாலும் சேர்ந்து இருக்கு. அதை எளிமைப்படுத்தும் விதமாக நீங்கள் வந்து நூறு குறளை செலக்ட் பண்ணி அதை கொஞ்சம் எளிமைப்படுத்தி சிறு நூலாக கொடுங்கிற மாதிரி சொல்ல, அதை வந்து அந்த வார்த்தைகளை ஒரு சவாலாக எடுத்துக்கொண்ட குமரகுருபரர் பெருமகன் அவர் தான் என்ன பண்ணார், நீதி நெறி விளக்கம் ஒரு ஒரு தலைப்பில் எழுத ஆரம்பித்தார். அதில் உள்ள பாடல் தான் அந்த புகழ்பெற்ற பாடல். அவசியம் நீங்கள் எழுதி வைத்து கொண்டு படிக்கணும். மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கந்துஞ்சார், எப்பவர் தீமையும் மேற்கொள்ளார், செவ்வி அருமையும் பாரார், அவமதிப்பும் கொள்ளார், கருமமே கண்ணாயினார். ஒரு காரியம் சாதிக்கணும்னா மெய் வருத்தம் பாரார், உடம்பு நோகுதேன்னு கவலைப்படக்கூடாது. பசி நோக்கார், சோறு சோறுன்னு வந்து அலையக்கூடாது. கந்துஞ்சார், இந்த நேரத்துக்கு தூங்குறேன் போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தூங்கவே கூடாது. ஜெயிக்கிற வரைக்கும் தூங்கவே கூடாது. எவ்வளவு தீமையும் மேற்கொள்ளார், சின்ன சின்ன தப்புக்கெல்லாம் ஒரு உயர்ந்த லட்சியத்தை நோக்கி பயணிக்கும் போது சின்ன சின்ன தப்பு தப்பு சின்ன சின்ன அபிலாஷைகள், சின்ன சின்ன ஆசாபாசைகள், இதுக்கெல்லாம் இடமே கொடுக்கக்கூடாது. செவ்வி அருமையும் பாரார், சிற்றின்ப ஆசை, பெண் ஆசை, லௌகிக ஆசை, இந்த மாதிரி நம்மளை இழுத்து விடக்கூடிய, நம்மளை புறக்கணிக்கக்கூடிய, நம்மளை அவமானப்படுத்தக்கூடிய ஆசைகளுக்கெல்லாம் இடமே கொடுக்கக்கூடாது. அவமதிப்பும் கொள்ளார். நம்ம வந்து ஒரு லட்சியம், ஒரு கனவை நோக்கி பயணிக்கும் போது பல பேர் பலவிதமான அவமானத்தை, கிண்டல், கேலி, ஏளன சொற்கள், ஒரு மாதிரி ஒரு இழி சொற்களை, ஒரு இழிவை தாங்கும் இதயம் கேட்டேன்னு வைரமுத்து எழுதியிருப்பார்கள். அந்த மாதிரி இழிவை தாங்க முடியாத அளவுக்கு வந்து ரணகலத்தை உண்டாக்குவாங்க. ஊருக்கு நாலு பேர்னு க ஜெயகாந்தன் சொல்லியிருப்பார். எப்பவுமே எல்லா காலகட்டத்திலையும் இந்த மாதிரி புறங்கூடக்கூடிய, அசிங்கப்படுத்தக்கூடிய மனிதர்கள் இருக்கதா. அவமதிப்பும் கொள்ளா. நம்மளை யாரு என்ன சொன்னாலும் நம்ம லட்சியத்தை பற்றி பேசும்பொழுது, நம்மளுடைய கனவை நோக்கி, உயர்ந்த நோக்கத்தை நோக்கி பயணிக்கும் போது யாரு என்ன சொன்னாலும் அதை கண்டுக்கவே கூடாது. நம் அதாவது எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மோ மோனத்தே, காதி விளையாடி இருகை வீசி நடந்தாலும் தாதி மனம் இருக்கும் நீர்க்குடத்தை தான். எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மோனத்தே. எந்த வேலையை செய்தாலும், எந்த துயரத்துக்கு ஆளானாலும், எந்த துன்ப துன்பத்திற்கு ஆனாலும், உடல் உபாதைகளுக்கு ஆனாலும் ஞானிகளுடைய சிந்தனை முத்தர் மனம் இருக்கும் மோனத்தை. அந்த தவத்தை களையாம அந்த தவத்திலேயே குறியா இருப்பாங்க, அந்த தவத்திலேயே தான் ஈடுபட்டிருப்பாங்க. அது எப்படி இருக்கும்னா, கிராமத்துல பெண்கள் தண்ணி குடம் எடுத்துக்கிட்டு கை வீசிட்டு போகும்போது, தண்ணி குடம் எடுத்துக்கிட்டு போகும்போது கிராமத்து பெண்கள் கை வீசிக்கிட்டு ஜாலியா ஆட்டம் ஆடிட்டு போவாங்களாம். அவங்க அப்படி ஆட்டம் ஆடிட்டு போனாலும் அந்த கவனம் எங்க இருக்குன்னா அந்த தண்ணி குடத்து மேலே. தா காதி விளையாடி இருகை வீசி நடந்தால் தாதி மனம் இருக்கும் மனம் இருக்கும் நீர்க்குடத்தை.
தான் அந்த பெண்களுடைய கவனம் வந்து நீர்க்குளத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி அவமதிப்பும் கொள்ளார். கொண்ட கொள்கையை நோக்கி பயணிக்கும் போது யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நம்ம வந்து ஒரு ப்ரிலிமினரி ஃபெயில் ஆகிட்டா கிண்டல் பண்ணுவான், கேலி பண்ணுவான். அதே அவங்ககிட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வேணும் புத்தகம் கேளுன்னா வாயை திறக்க மாட்டான், போட்டு போயிடுவான். ஓகே, நமக்கு உதவி செய்யாத ஒருத்தன், நமக்கு கை கொடுக்காத ஒருத்தன், அவன் நமக்கு வந்து அவமானப்படுத்துவதற்கு உரிமை இல்லை. நமக்கு உதவி செய்யாத ஒருத்தன் நம்மளை கிண்டல் செய்வதற்கும் உரிமை கிடையாது. அந்த கிண்டலை புறக்கணிங்க. இந்த மாதிரி அல்ப மானிடர்களுக்காக பதில் சொல்லி நேரத்தை வீணாக்காதீங்க. அதெல்லாம் வந்து ஆஹ் நம்ம ஒரு மன அவமதிப்பும் கொள்ளார் கருமமே கண்ணாயினார். ஒரு காரியம் சாதிக்கணும்னா இந்த குணத்தெல்லாம் வளர்த்துக்கணும். இந்த குணத்தெல்லாம் வளர்த்துக்கிட்டாதான் காரியம் சாதிக்க முடியும். மெய்வருத்தம் பாரார் பசுநோக்கார் கஞ்சார் எவ்வளவு தீமையும் மேற்கொள்ளார் செவ்வி அருமையும் போறார் அவமதிப்பும் கொள்ளார் கருமமே கண்ணாயினார். இந்த நீதிநெறி விளக்கத்தை வந்து மதுரை வீதியில யானை மீது ஊர்வலம் வச்சு அரங்கேற்றம் செய்திருக்கார். யார்? திருமலை நாயக்க மன்னர். இருபதாயிரம் பொற்காசுகளையும் அரிய நாயகிபுரங்கிற ஒரு ஊரையும் ஒரு கிராமத்தையும் தானமாக கொடுத்து, இதுவே ஒரு போட்டித் தேர்வுக்கான வினாதான். சரியா? அப்ப எந்த அளவுக்கு ஒரு ஆழ்ந்து உள்வாங்கி படிக்க வேண்டும் என்று தெரிகிறதா? அதை வந்து எப்படி படிக்கணுமோ இப்ப நான் சொல்ற மாதிரி படிக்கணும், அவ்வளவுதான். நல்ல ஒரு துணிச்சலா இருங்க, தைரியமா இருங்க. உங்களால வந்து இதை இது பண்ண நம்பிக்கையோட இருங்க. ஆஹ் நன்றி மாணவர்களே. மீண்டும் சொல்கிறேன், என்னால் முடிந்த ஒன்று நிச்சயம் உங்களால் செய்ய முடியும். அதை காட்டிலும் முடியும். உங்களுடைய உழைப்பு அதை காட்டிலும் இருந்தால். நன்றி.